அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு ஃபேவரட் என்று சொல்லக்கூடிய 1, 5, 9 கிரகங்கள், 4, 7, 10, இது ரெண்டு தான் வந்து அழகான இரண்டு கண்கள் மாதிரி. 4, 7, 10, 1, 5, 9. இந்த கிரகங்கள் வந்து நின்ற இடத்திற்கு ஒவ்வொரு கிரகம் வந்து வேலை செய்தா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஒரு கிரகம் வேலை செய்கிறதா செய்யவில்லை. ஒரு கிரகம் வேலை செய்யணும்னா எந்த ஆதிபத்தியத்தில் அந்த கிரகம் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த கிரகம் வேலை செய்கிறது, இதில் இந்த கிரகத்தால் வந்து வேலை இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனுடைய விருத்தி என்பது என்ன சொல்லலாம்னா வந்து 3 11 தான். 3 11 தான். அப்போ ஒரு கிரகம் இப்போ சூரியன் வந்து ஆக்டிவேஷனில் இருக்குதா, சூரியன் வந்து நமக்கு வந்து நல்ல பலாபலனை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் சூரியன் நின்ற இடத்திற்கு 3ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும். சூரியன் நின்ற இடத்திற்கு 3ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும். அதற்கடுத்து 11ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும். கண்டிப்பாக சூரியன் வேலை செஞ்சிட்ருக்க அர்த்தம். சூரியன் வந்து கண்டிப்பாக வேலை செஞ்சிட்ருக்குன்னு அர்த்தம். என்ன காரணம் அப்படின்னா வந்து நமக்கு தொடர்பு இல்லாமல் போகக்கூடியது, வந்து என்ன சொன்னோன்னா எப்பயுமே 4, 8, 12 தான் தொடர்பு இல்லாமல் போயிடும். அப்போ இந்த 3, 7, 11 என்று சொல்லக்கூடிய விருத்தி ஸ்தானங்களில் விருத்தியே அதுதான். வாழ்க்கையுடைய விருத்தி வேண்டுமா? 3, 7, 11 தான். 2, 6, 10 எல்லாம் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் ஒரு விதத்தில் நன்மையை கொடுத்து ஒரு விதத்தில் போராட்டம் கொடுத்துரும். 4, 8, 12 அப்படிங்கும்போது அங்கே 8வது 8, 9 இருக்குது. அப்போ இந்த 3, 7, 11 என்பது எப்பயுமே விருத்திக்கு உண்டானது தான். இதில் 3, 7, 11 வந்து என்ன சொன்னால் ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு 3, 7, 11 ஒரு கிரகம் நின்றது என்று சொன்னால் உங்களுக்கு அந்த கிரகத்தால் நன்மை உண்டு, நன்மை கண்டிப்பாக உண்டு. அப்படி ஒரு கால் வந்து என்ன சொல்லலான்னா வந்து இல்லைன்னா வந்து என்ன சொல்லலான்னா வந்து அந்த கிரகத்தால் வந்து நமக்கு வந்து பலன் இல்லைன்னு தான் அர்த்தம்.
அது பார்க்குற இடம் அப்படிம்பீங்க. பார்க்குற இடத்துல கூட ஒரு கிரகம் இருக்கணும். எந்த கிரகத்திற்குமே ஏழாவது பார்வை என்று ஒன்று உண்டு. அப்போ அந்த ஏழாவது பார்வை என்று ஒன்று இருந்தாலும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த 3, 7, 11 வந்து ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு 3ஆம் இடத்தில் ஒரு கிரகம், 7ஆம் இடத்தில் ஒரு கிரகம், அல்லது 11ஆம் இடத்தில் ஒரு கிரகம். இந்த 3ல் 1 நாள் இருந்தால் தான் அந்த கிரகம் வந்து நல்ல ஆக்டிவேஷனில் செயல்படும். இல்லைன்னா செயல்படாது. அதில் நீங்கள் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்படி தான் ஜோதிடத்தில் வந்து நம்ம பார்க்கணும். ஒரு கிரகம் நின்றுச்சு, அப்போ நம்ம லக்னாதிபதி நின்றுருக்கார். லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு 3ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும், 7ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும், 11ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும். சரி, இந்த 3ல் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து 1ல் 4 கிரகம் இருந்தாலும் என்ன செய்யும்னா கண்டிப்பாக நீங்கள் நன்மையானவர்களாக ஆயிடுவீங்க. நன்மை கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு, சக்ஸஸ் கண்டிப்பாக. ஏன்னா எந்த ஒரு கிரகமும் 3ஆம் இடத்தில் நின்னாலும் 7ஆம் இடத்தில் நின்னாலும் 11ஆம் இடத்தில் நின்னாலும் உங்களுக்கு இந்த தொடர்புகள் கிடைச்சிடும். 3ஆம் இடத்துல நின்னா 7ஆம் இடத்துக்கு தொடர்பு கிடைக்கும். 7ஆம் இடத்துல நின்னா 7ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு தொடர்பு பண்ணும். இது ஒரே ரேஷியோவில் இருக்கும். இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா தனுசில் இருக்கான்னு வச்சுக்கிடுங்க. அப்போ தனுசில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக 3ஆம் இடத்துக்கு தொடர்பு உண்டு. ஏன்னா அதுக்குண்டான விருத்திஸ்தானம், அந்த விருத்திஸ்தானம் எது? உங்களுடைய எல்லாம் இல்லை. ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு மூணாம் இடத்து கிரகம் வந்து 3ஆம் இடத்துக்கு உண்டான கட்டம் விருத்தியை கொடுக்கக்கூடியது. 7ஆம் இடம் விருத்தியை கொடுக்கும், 11ஆம் இடம். அதனால தான் என்ன சொல்கிறான்னா உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணம், உங்களுடைய லக்கணம், அதுக்கடுத்து லக்கணாதிபதி, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது, இந்த கிரகங்களுக்கு 3, 7, 11 ஏதாவது கிரகம் இருக்கிறதா அப்படின்னு பார்த்து மொத்தம் வந்து லக்கணம், லக்கணாதிபதி ரெண்டாச்சா, நவ கிரகங்கள் வந்து என்ன சொல்லணும் 9. நவ கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது, இதையும் போட்டுக்கிடணும். இது எந்த இடத்துல நிற்கிதோ அதற்கு 3ஆம் இடத்தில், 7ஆம் இடத்தில், 11ஆம் இடத்தில் கிரகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு எத்தனை கிரகம் அப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சூரியனுக்கு எத்தனை இருக்குது இல்லையா, அதை தூக்கி தூரத்தில் போட்டுருங்க. சந்திரனுக்கு, சந்திரன் ஆக்டிவேஷனுக்கு வந்து என்ன சொன்னோன்னா சந்திரனுக்கு எத்தனை கிரகம் இருக்குது, செவ்வாய்க்கு எத்தனை கிரகம் இருக்குது, புதனுக்கு எத்தனை கிரகம் இருக்குது, குருவுக்கு எத்தனை கிரகம் இருக்குது, சுக்கிரனுக்கு எத்தனை கிரகம் இருக்குது, சனிக்கு எத்தனை கிரகம் இருக்குது, ராகுக்கு எத்தனை கிரகம் இருக்குது, கேதுக்கு எத்தனை கிரகம். மாந்திக்க வேண்டாம், மாந்திக்க வேண்டாம். என்ன காரணம்னா இதுதான் நம்ம என்ன சொல்கிறோன்னா நம்ம ஒரு கனவு கண்டுகிட்டே இருப்போம்.
இப்போ சூரியனுக்கு 3ல் ஒரு கிரகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக சூரியனுடைய ஹெல்த்திங் பவர் அவர்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். சூரியனுக்கு 3ல். அப்போ சூரியனுக்கு 3ல் ஒரு கிரகம் இருந்தாலே வந்து சூரியன்லேருந்து 3 7 11 வேலை செஞ்சிடும். 3 7 11 நல்லாயிருக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும், 100% நல்லாயிருக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்துமே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கிடையாது கிடையாது. அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு நிமிஷம். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, மனித வாழ்க்கையில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் ஜோதிடத்தில் நுணுக்கத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளும். அப்போ சூரியனுக்கு 3ல் ஒரு கிரகம் இருக்குது, ஓகே. அப்போ சூரியனால் நமக்கு ஒரு பலன் உண்டு, அரசாங்கத்தால் ஒரு பலன் உண்டு. யாரோ ஒருத்தர் வந்து கண்டிப்பாக அரசாங்க வேலைக்கு போயிடுவாங்க. நம்ம வீட்டில் நம்ம தான் போகணும்னு அவசியம் கிடையாது, போயிடுவாங்க. சரி, சந்திரனுக்கு 3ல் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கிறதா? அல்லது சந்திரனுக்கு 7ல் ஒரு கிரகம் இருக்கிறதா? சந்திரனுக்கு 11ல் இருக்கிறதா? பாருங்கள், அது யாருன்னு பாருங்கள், அந்த கிரகத்துடைய ஆதிபத்தியம் என்னன்னு பாருங்கள். அதனால் ஒரு பெரிய தன்னம்பிக்கை, தைரியம் கண்டிப்பாக உண்டு. அதுக்கடுத்து செவ்வாய்க்கு 3ல், செவ்வாய்க்கு 7ல், செவ்வாய்க்கு 11ல். இதெல்லாம் நீங்கள் பார்த்து பார்த்து குறித்து வச்சுட்டு இந்த கிரகம் தான் நமக்கு லாபம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொன்னால் காயை நகர்த்தினீர்கள் என்று சொன்னால் 100% வந்து என்ன சொன்னான்னா, அதாவது வந்து எந்த ஒன்றுமே வந்து என்ன சொன்னால் கேள்விக்குறியாக ஜோதிடம் பார்க்காதீங்க. இதுவா அதுவா அப்படிங்கிற குழப்பத்திலே பார்க்கக்கூடாது. சூரியன் ஆக்டிவேஷனில் இருப்பதற்கு 3 7 11 ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். இதில் 3ல் 1 நாள் இருக்கணும். சந்திரன் ஆக்டிவேஷன் நல்லா இருக்கணும்னா 3 7 11 ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அதுக்கடுத்து செவ்வாய் பலமாக இருக்குமா, செவ்வாயோடைய ஆதிபத்தியம் வந்து நமக்கு வந்து பலம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் 3 7 11 ஏதாவது ஒரு கிரகம் இருக்கிறதான்னு பாருங்கள். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய்க்கு அடுத்து என்ன சொன்னால் புதன். புதன் நின்ற இடத்துலேருந்து என்ன சொன்னான்னா வந்து 3ஆம் இடத்துல யார் இருக்கான்னு பாருங்க. 3ஆம் இடத்துல யார் இருக்கான்னு பாருங்க. புதன் நின்ற இடத்துலேருந்து 7ஆம் இடத்துல யார் இருக்கான்னு பாருங்கள். 11ஆம் இடத்துலேருந்து அந்த கிரகத்தை வந்து டிக்கெட்டிங்க. அந்த கிரகத்தால் கண்டிப்பாக நல்ல பலன் உண்டு. குரு இருக்கின்ற இடத்துல 3ஆம் இடத்தில், குரு இருக்கின்ற இடத்தில் வந்து 7ஆம் இடத்தில், அதற்கடுத்து 11ஆம் இடத்தில் யார் இருக்கிறார் என்று பாருங்கள். ஒருத்தர் இருந்தால் போதும். 3 இடத்துலையும் இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து அது விதி அல்ல.
ஒன்று இருந்தாலே உங்களுக்கு அந்த கிரகத்தால் லாபம் உண்டு. சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு, அதுக்கடுத்து சனி இருக்கின்ற இடத்திற்கு, ஏன்னா சனி இருக்கின்ற இடத்திற்கு 3ஆம் இடத்தில், 7ஆம் இடத்தில், 11ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தால் நீங்கள் சாதனை பண்ண முடியும். சனி இருக்கின்ற இடத்திலிருந்து 3வது இடம், சனி இருக்கின்ற இடத்துலேருந்து 7வது இடம், சனி இருக்கின்ற இடத்துல 11ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கிறதா, அந்த கிரகத்தை நல்லா ரவுண்ட் பண்ணி வைங்க. அதனால் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் உண்டு. இதே மாதிரி தான் ராகு என்று சொல்லக்கூடிய பிரம்மாண்டம். ராகுவை நீங்கள் சாதாரணமாக இட போட்டுறாங்க. அப்போ ராகு பிரம்மாண்டம் என்று சொல்லும்போது ராகு நின்ற இடத்துலேருந்து 3ஆம் இடம். மற்றதுக்கெல்லாம் கிளாக் வைஸில் பார்ப்போம். ராகு நின்ற இடத்துலேருந்து 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடத்தில் நின்றால் அந்த கிரகத்தின் மூலமாக ராகு நல்ல பலனை கொடுப்பார். அதே மாதிரி தான் கேது. கேதுவுக்கு 3 ஆன்டி கிளாக் வைஸில் தான் பார்க்கணும். கேதுவுக்கு 3ல் யார் இருக்கா? இப்போ எனக்கெல்லாம் கேதுவுக்கு 3ல் புதன். ஜோதிடம் எப்படி ஆண்ட முன்னேற்றத்தில் நல்லா வருதா இல்லையா? அதனால் வருமானம் வருதா இல்லையா? அதை நம்ம யோசனை பண்ணணும். அப்போ கேது இருக்கின்ற கேதுவோடைய ஆதிபத்தியம் ஞானம். கேதுட்டு இருக்கிற ஞானத்தை வந்து கேது எங்கேருந்து கொடுப்பான்? அவனுடைய 3ஆம் இடத்துக்கு கொடுப்பான், 7ஆம் இடத்துக்கு கொடுப்பான், 11ஆம் இடத்துக்கு கொடுப்பான். அப்போ கேது இருக்கின்ற இடத்துல எனக்கு 3ஆம் இடத்துல புதன் இருக்குது, 7ஆம் இடத்துல ராகு இருப்பார். அதை வந்து நம்ம இந்த ராகு கேதுகளுக்கு மட்டும்தான் 7ஆம் இடத்துல இருக்கிற இடத்த சுமாராக தான் எடுத்துக்கணும். அதுக்கடுத்து 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடத்துல யார் இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஒரு கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா 3 இடத்த ஃபங்க்ஷன் பண்ணி விட்டுரும். அதனால் கேதுவையும் குறைத்து மதிப்பிடாதீர்கள், ராகுவையும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடியது. ஒரு கிரகம் நின்ற இடத்திலிருந்து 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடத்தில் கிரகம் நின்றால் நீங்கள் அது உங்களுக்கு என்னென்ன கிரகம் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக குறிச்சிக்கிட்டு அந்த கிரகத்தை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து ஃபங்க்ஷன் பண்ணுங்கள். ஃபங்க்ஷன் பண்ணீங்கன்னா வந்து என்ன சொன்னா அது வேலை செய்யலை, இது வேலை செய்யலை, எப்படி வேலை செய்யுதுங்கிறத கண்டுபிடிக்கிறதே இதுதான். ஒரு கிரகம் நமக்கு வேலை செய்கிறதா செய்யவில்லையா தெரியணும்ல. சுக்கிரன் வேலை செய்தா? சுக்கிரன் வேலை செய்து ஒரு இடத்துல உட்காந்துருப்பார். சுக்கிரனுக்கு 3ல் ஒரு கிரகம் இருந்ததுன்னா வந்து சுக்கிரன் வேலை செஞ்சிருவார். சுக்கிரனுக்கு 7ல் ஒரு கிரகம் இருந்தால் வேலை செஞ்சிருவார். சுக்கிரனுக்கு 11ல் ஒரு கிரகம் இருந்தால் வேலை செய்வார். அப்போ எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து காலபுருஷனுக்கு 3, 7, 11 என்பது மகிழ்ச்சி ஸ்தானம். அதே மாதிரி ஒரு மனிதனுடைய லக்கணத்திற்கு ஒரு மனிதனுடைய லக்கணத்திற்கு 3, 7, 11 என்பது மகிழ்ச்சி ஸ்தானாதிபதி. நீங்கள் காலபுருஷனுக்குத்தான், காலபுருஷனுக்கு மிதுனம், துலாம், கும்பம் வந்து மகிழ்ச்சி ஸ்தானாதிபதி. அது அவர் வாங்கி வந்த விதி. உங்களுடைய லக்கணத்திற்கு 3, 7, 11 என்பது மகிழ்ச்சி ஸ்தானாதிபதி. அந்த மகிழ்ச்சி ஸ்தானாதிபதி உங்களுக்கு உயிர்காரகமா பொருள்காரகமா? உயிர்காரகம் என்று சொன்னால் உயிரால் மகிழ்ச்சி. பொருள்காரகம் என்று சொன்னால் இப்போ ஒருத்தருக்கு வந்து கடக லக்கணம், கடக லக்கணத்திற்கு வந்து மூணாம் இடம் என்பது என்ன கன்னி வீடு. அந்த கன்னி வீட்டில் ஒரு கிரகம் இருந்தாலும் வந்து சார் நீங்கள் வந்து என்ன சொல்லணும், பொருளாதாரத்து உழைப்பால் உயர்ந்தவர் அப்படின்ட்டு. உழைப்பால் உங்களுக்கு கண்டிப்பாக உயர்வு உண்டு. அந்த ஒரு கடக லக்கணத்திற்கு லக்னாதிபதிக்கு லக்கணத்திற்கு வந்து 3இல் ஒரு கிரகம் இருந்தாலோ 7இல் ஒரு கிரகம் இருந்தாலோ 17இல் ஒரு கிரகம் இருந்தால் நீங்கள் உழைப்பால் உயர்ந்து விடுவீர்கள். இதுதான் ஜோதிடத்துடைய உண்மை. இப்படி தான் ஜோதிடம் பார்க்கணும். அதனால் ஒரு கிரகம் ஆக்டிவேஷன் என்று சொல்லக்கூடிய உயிரோட்டம் உள்ள தன்மையில் இருக்கிறதா இல்லையா, அதை இயக்கணும். இயக்கிறதுக்கு ஏதாவது ஒரு என்ன சொன்னா ஒன்று தொடர்பு பெறணும். ஒன்று தொடர்பு பெறவில்லை என்று சொன்னால், செல்ஃபோனே வச்சுருக்கோம், செல்ஃபோனுக்கு ஃபோனே வரலைன்னா செல்ஃபோனில் வந்து ஒரு திறந்து திறந்து இப்படியே பார்த்துட்டே இருக்கணும், யாராவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு. அப்போ செல்ஃபோனுக்கு வேலை வேண்டும் என்று சொன்னால் அந்த செல்ஃபோனில் தொடர்பு வந்தால் தான் செல்ஃபோனுக்கு வேல்யூஷன். செல்ஃபோனுக்கு தொடர்பு வரவில்லை என்று சொன்னால் வந்து என்ன சொன்னால் வேல்யூஷன் கிடையாது. இதுதான் உண்மையான ஜோதிடம். இது வந்து ஒரு ரகசிய விதி தான். அதனால் ஒரு கிரகம் செயல்படுகிறதா செயல்படவில்லையா என்று சொல்லக்கூடிய ரகசியத்தை கண்டுபிடிக்கக்கூடிய விதி இதுதான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.